ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் பரலோகத்தின் தகப்பனே இறைவா, இந்த அருமையான நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. மாதத்தின் முதல் ஞாயிற்றுக்கிழமையிலே ஆண்டவரே, நீங்கள் எங்கள் அனைவரையும் ஒரே குடும்பமாக இந்த ஆலயத்திலே ஒன்று சேர்த்திருக்கின்றீர். தகப்பனே, உமக்கு கோடான கோடி நன்றிகளை எடுக்கின்றோம் ஆண்டவரே. இந்த மாதத்தின் முதல் நாளிலே நல்லதொரு வசனத்தை எங்களுக்கு ஆண்டவரே தீர்க்க தரிசனமாக கொடுத்து எங்களுடைய வாழ்விலே மென்மேலுமாய் எங்களுடைய நம்பிக்கையை அதிகரிக்க உம்மிலே விசுவாசத்தை ஆழப்படுத்திட நீர் அழைப்பு விடுக்கின்றீரே, நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. மென்மேலுமாய் இந்த நாளிலே ஆண்டவரே ஆராதனை முழுவதும் நாங்கள் எந்த ஒரு பராக்கிற்கும் இடம் கொள்ளாமல் உமது வேத வசனத்தை நினைவிலே வைத்து தகப்பனே, அதன்படி எங்களுடைய வாழ்வை, கிறிஸ்துவ வாழ்வை நாங்கள் கட்டமைத்திட எங்களுக்கு அருள்வீராக. எங்களோடு இரும், எங்களை வழிநடத்தும் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாகவே மன்றாடுகிறோம், ஆமேன். நமது ஆராதனையின் தொடக்கமாக நம்முடைய பாடல் புத்தகத்திலே நூற்றி எண்பத்தி ஐந்தாவது பாடலை பாடுவோம். பாடல் அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அனைவரும் சேர்ந்து பாடுவோம்.
அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். தண்ணீரை இரத்தமாய் மாற்றினார் அதிசயம். எகிப்து தண்ணீரை இரத்தமாய் மாற்றினார் அதிசயம். வெறும் தண்ணீரை திராட்சை ரசமாய் மாற்றினார் அதிசயம். வெறும் தண்ணீரை திராட்சை ரசமாய் மாற்றினார் அதிசயம். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார்.
செங்கடலை இரண்டாக பிரித்திட்டார் அதிசயம். செங்கடலை இரண்டாக பிரித்திட்டார் அதிசயம். புயல் காற்றை தம் ஆணையாலே அடக்கினார் அதிசயம். புயல் காற்றை தம் ஆணையாலே அடக்கினார் அதிசயம். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார்.
இன்றைய முதல் ஞாயிற்றுக்கிழமையிலே நாம் நற்கருணை ஆராதனை நாம் கொண்டாடுகின்றோம். அதன்படியாக நம்முடைய ஜெப புத்தகத்திலே பதினான்காவது பக்கத்தை எடுத்துக்கொள்வோம். அனைவரும் சேர்ந்து கர்த்தர் கற்பித்த ஜெபத்தை சொல்லுவோம். பரமண்டலத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக. அன்றன்றுள்ள எங்கள் அப்பத்தை எங்களுக்கு இன்று தாரும். எங்களுக்கு விரோதமாய் குற்றம் செய்கிறவர்களுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் குற்றங்களை எங்களுக்கு மன்னியும். எங்களை சோதனைக்குள் பிரவேசிக்க பண்ணாமல் தீமையினின்று எங்களை ரட்சித்துக் கொள்ளும். ஆமேன். நமது இரட்சகராகிய கிறிஸ்து திருவுளம் பற்றி சொல்லிய வார்த்தைகளாவன: நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர். உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் உன் முழு மனதோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூர்வாயாக என்பதே பிரதான கற்பனை. இதற்கு ஒப்பாயிருக்கிற இரண்டாம் கற்பனை என்னவென்றால், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல் பிறரிடத்திலும் அன்பு கூர்வாயாக என்பதே. இவைகளிலும் பெரிய கற்பனை வேறொன்றுமில்லை என்றார். கர்த்தாவே, எங்களுக்கு இரங்கி இந்த பிரமாணங்கள் எல்லாவற்றையும் எங்கள் இருதயத்தில் பதித்தருள வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறோம். அமர்ந்து கொள்வோம். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்பு தகப்பனே, இதோ நாங்கள் வாசிக்க கேட்ட சுவிசேஷ வேத பாடத்தை இன்னும் ஆழமாக புரிந்து கொள்ளவும், அதன் அடிப்படையிலே நீர் தருவிருக்கின்ற விளக்கங்களை பரிசுத்த ஆவியினுடைய துணையோடு நாங்கள் எங்களுடைய இருதயத்திலே வைத்து அதன்படி எங்களுடைய கிறிஸ்துவ விசுவாச வாழ்வை ஆழப்படுத்திட எங்களை ஏவுவீராக. ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமென்.
கிறிஸ்து இயேசுவில் அன்பிற்குரியவர்களே, இன்றைய சுவிசேஷ வேத பாடத்துல நாம் வாசிக்க கேட்ட அருமையான இந்த வேத பகுதி நமக்கு இரண்டு வகையான மனப்பான்மைகளை காண்பிக்கின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னைத்தானே முழுமையாக தயாரித்து ஞானஸ்நானம் பெற்று ஊர் ஊராக சென்று இறை நற்செய்தியை குறித்த வசனங்களை மக்களுக்கு போதித்து நோயாளிகளை குணப்படுத்தி பேய்களை ஓட்டி நிறைய அற்புத செயல்களை அவர் செய்து தன்னுடைய ஊருக்கு வருகின்ற நிகழ்வு அதுதான் இன்றைய வசனம், நற்செய்தி வசனம். இப்ப பாத்தீங்கன்னாக்கா அவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து திருமுழுக்கு பெற்ற பிறகு, ஞானஸ்நானம் பெற்ற பிறகு தன்னுடைய நற்செய்தி பணியை கலிலேயாவில ஆரம்பிக்கிறார். கலிலேயாவில ஆரம்பித்து இன்றைய வசனத்திலே நாம் வாசிக்க கேட்ட பகுதி வந்து நாசரேத், நாசரேத் என்கின்ற அவருடைய சொந்த ஊருக்கு வருகிறார். இந்த கலிலேயாவுக்கும் நாசரேத்துக்கும் எவ்வளவு தூரம்னு பாத்தீங்கன்னாக்கா ஒரு முப்பத்தி ஆறு கிலோமீட்டர். இந்த முப்பத்தி ஆறு கிலோமீட்டர் நடந்தே பயணம் செய்து அங்கே ஆரம்பித்து கலிலேயாவில் ஆரம்பித்த பணியானது தொடர்ந்து அந்த ஊர்கள் தோறும் அந்த வழியில வர எல்லா ஊர்களுக்கும் அவர் சென்று நல்லது செய்கிறாரு, போதிக்கிறாரு, நிறைய அற்புதங்கள் செய்கிறார், வல்ல செயல்கள் செய்கிறார். கடைசியா கடைசியாக அல்ல, இந்த இந்த நாளில வாசிக்க கேட்டது போல தன்னுடைய ஊருக்கு வருகிறார். ஊருக்கு வந்ததும் ஓய்வு நாள். அந்த ஓய்வு நாள் அன்னைக்கு இந்த மாதிரி சர்ச்சில் அவருடைய தொழுகை கூடம்னு சொல்லுவாங்க, சினகாகுன்னு சொல்லுவாங்க. சினகாகுல போயிட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வேத வசனத்தை எடுத்து போதிக்க ஆரம்பிக்கிறார். போதிக்க ஆரம்பித்த பிறகு மக்கள் அவரை பார்க்கிறாங்க, யாரா இவரு, இவரு நம்மாலாச்சே, இவர் நம்ம ஊராச்சே, இவர் வந்து இன்னாருடைய மகனாச்சே, மரியாவுடைய மகனாச்சே, இவர்களெல்லாம் இவங்களுடைய சகோதரர்களாச்சே, இவங்களுடைய சகோதரியாச்சே, இவன் தச்சனாச்சே, இப்படிப்பட்ட ஒருவன் இவருடைய வாயிலிருந்து இப்படிப்பட்ட ஒரு பிரசங்கமா, ரொம்ப அருமையா இருக்கு, பயங்கரமா பேசுறாரு, ஆஹ் அத்தாரிட்டி அத்தாரிட்டியோட பேசுறாரு, அதிகாரத்தோடு பேசுகிறாரு, யார் இவர், இவர் நம்ம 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 ஊர் சார்ந்த ஒரு சாதாரண ஒரு மனுஷனாச்சு அப்படின்னு ஒரு பார்வை மக்கள் இயேசுவின் மீது வைக்கின்றார்கள். அப்ப பாருங்க, தன்னுடைய சொந்த ஊரிலே, தன்னுடைய பிறந்து வளர்ந்த அந்த சொந்த ஊரிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய பார்வை ஆஹ் அவர் மீது மக்கள் மீ மக்கள் இயேசு கிறிஸ்து மீது வைத்துள்ள அந்த பார்வை என்பது மிகவும் ஒரு ஒரு கேவலமான ஒரு பார்வையா தான் நம்ம பார்க்கிறோம். ஆண்டவர் இயேசு ஒரு சாதாரண ஒரு ஆளா பாக்குறாங்க, கேவலமா பாக்குறாங்க. தச்சனுடைய மகன் சொல்றாங்க, மரியாளுடைய குமாரன் அல்லவான்றாங்க, யோசேப்பினுடைய மகன் சொல்லல. அப்ப நல்லா கவனிங்க, யூத மதத்தில இன்னாருடைய மகன், அதாவது தந்தையினுடைய பெயரை சொல்லி இவருடைய மகன் சொன்னாதான் ஒரு மதிப்பு. ஆனா இங்க பாருங்க மக்கள் எப்படி பேசுறாங்க, மரியாளுடைய குமாரன் அல்லவான்றாங்க. அம்மா பேரை சொல்லி அந்த யூத யூத மக்கள் பேரை சொல்லுகின்ற பொழுது அவரை இழிவுபடுத்துகிறார்கள், இழிவா பேசுறாங்க. அவருடைய வேலையை வைத்து, அவருடைய குடும்ப வேலையை வைத்து இவன் தச்சனுடைய மகன் அல்லவா என்று சொல்றாங்க. சோ அவங்களுடைய சகோதரர்களை யாருன்னு பார்த்தாக்கா மீன் பிடிக்கிறவங்க, இந்த கூட தொழில் செய்யறவங்க, இவனுடைய சகோதரன் தானே, இவனுடைய சகோதரன் தானே, ஒண்ணுட்டு அதாவது சித்தப்பா பெரியப்பா பசங்க தானே, இவங்கெல்லாம் இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நடத்திட்டு இருக்கிறாங்க, இந்த குடும்பத்திலிருந்து வந்த ஒரு சாதாரண ஒரு மனுஷன் தானே என்று மக்கள் இழிவாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பார்க்கின்றார்கள். அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு ஒரு ஃபீல் வருது இல்லையா? அந்த ஃபீலிங்கை நாமும் வந்து இன்னைக்கு நம்ம நினைச்சு பார்க்க, அதாவது அவரோடு ஒத்திசைந்து நாம் அதை புரிந்து கொள்ள நாம் இன்றைக்கு ஆசைப்பட வேண்டும். என்ன அப்படின்னு பார்த்தாக்கா, தமிழ்ல ஒரு அழகான ஒரு வார்த்தை இருக்கு, உடல் தசையில் தைத்த முள் போல அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. உடல் தசையில் தைத்த முள் அப்படின்னாக்கா முள்ளு காலில் குத்திட்டாக்கா எப்படி இருக்கும் அந்த வலி, அந்த முள்ளு உள்ள இருக்கும்போது எப்படி இருக்கும், விண்ணு விண்ணுன்னு வலிச்சுட்டே இருக்கும் இல்லையா? அந்த மாதிரியான ஒரு ஃபீல்குள்ள, அந்த மாதிரியான ஒரு உணர்வுக்குள்ளாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைய நாளிலே வாசிக்க கேட்ட அந்த பகுதியிலே நம்ம பார்க்கிறோம். அவர் அந்த ஃபீலுக்குள்ள போகிறார். நான் கடவுளுடைய பணியை கலிலேயாவில ஆரம்பித்து தொடர்ந்து அழகாக நான் செய்து கொண்டு வந்திருக்கின்றேன், பல வல்ல செயல்களை செய்தேன். அவருக்குள்ள இருக்கிற ஒரு ஒரு இது மாதிரி ஒரு எண்ணம் இருந்திருக்கும் இல்லையா? நிறைய நல்ல விஷயங்கள் பண்ண, நல்லா அதை போதிச்சு, நல்ல பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்தாங்க, பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து உணவு இல்லாம சாப்பிட்டாங்க. இதெல்லாம் ஒண்ணு போயிட்டு இருக்கும்போது என் சொந்த ஊர்ல என்னுடைய மக்கள் வந்து இப்படி என்ன இழிவா பேசுறாங்களே, என்ன இப்படி ஒரு பார்வையில என்ன தாழ்வா பார்க்கின்றார்களே என்கின்ற ஒரு அந்த ஒரு என்ன சொல்றது உணர்வு வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு இருக்கு. அதனால கவனிங்க, அப்படிதான் என்ன, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மெஸ்ஸியாவாக ஏற்றுக்கொள்ள தன் சொந்த ஊராகிய மக்களே தயங்குகின்றார்கள். அன்பிற்குரியவர்கள், அத்தாரிட்டியோட பேசுறார். சினகாகல நின்று ஆண்டவராகிய கடவுள் அந்த தொழுகை கூடத்திலே நின்று கொண்டு வேத வசனத்தை படித்து அதற்கான விளக்கங்களை அழகாக தெல்ல தெளிவாக அதிகாரத்தோடு அவர் எடுத்துரைக்கின்றார்.
யாரா இவன், இவன் வந்து நம்ம ஆலயத்துல நின்று பேசிட்டு இருக்குது, இவன் எப்படிப்பட்டவனாச்சு அப்படின்ற பார்வை மக்கள் வைக்கின்றார்கள். அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு அந்த உடலிலே தைத்த முள் போல ஒரு உணர்வு ஏற்படுகிறது. அந்த உணர்வு அவரை எப்படி அந்த மக்களை அணுக செய்கிறது என்றால், அவரு என்ன பண்றாரு, மற்ற இடங்களில் எல்லாமே போதிக்கிறாரு, வல்ல செயல்கள் செய்கிறாரு, இறந்தவரை உயிரோடு எழுப்புகின்றார். போன வாரம் நம்ம படிக்க கேட்டோம், ஜாயிருடைய மகளை வந்து இறந்துட்டா, அவளை போயிட்டு தொட்டு எழுப்புறார், உயிரோட வராங்க. ஒரு அவருடைய ஆடையை, அதாவது அவருடைய அங்கியினுடைய ஆ அந்த விளிம்பை தொட்டா போதும் எனக்கு குணமடையணும்ட்டு ரத்த போகக்கூடிய பொண்ணு வந்து போயிட்டு தொடுறா, உடனே குணமடைகிறா. அந்த நம்பிக்கை, அந்த விசுவாசத்தை பார்த்து ஆண்டவர் வந்து ஆச்சரியப்பட்டு அவளை அப்ரிஷியேட் பண்ணி அவருக்கு நல்லது ஒரு வாழ்க்கையை கொடுக்குறார். இப்படிப்பட்ட நிகழ்வெல்லாம் நடந்து கொண்டு வருகின்ற பொழுது இந்த வாரத்துல படிக்க கேட்கிறோம், அவருடைய சொந்த ஊர்ல அவரை அவர் மீது விசுவாசம் இல்லாமல் அவரை தாழ்வாக, அவரை ஒரு தாழ்வான ஒரு மனிதனாக பார்க்கின்ற மக்களிடத்துல இன்னைக்கு அவர் நிற்கிறார். அப்படி நிற்கின்ற பொழுது அவர்களுடைய அவிவிசுவாசம், அவருடைய விசுவாசமின்மை, நம்பிக்கையின்மை என்ன பண்ணுதுனாக்கா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஒரு போதை சின்னதா நோயாளிகள் மேல கை வைக்கிறதும் சின்னதா ஒரு போதனை செய்யறதும் மட்டுமே அதோட நிறுத்துகிறார். அதுக்கு மேல பெருசா வல்ல செயல்கள் அந்த ஊர்ல செய்யறதுக்கு அவரால முடியல. நல்லா கவனிங்க, இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய மனநிலைமை. இன்னொரு பக்கம் மனி மனிதர்களுடைய, அவருடைய சமுதாயத்திலே வாழ்ந்த யூத மக்களுடைய, நாசரேத்து மக்களுடைய, அவர் கூட வாழ்ந்து வளர்ந்த மக்களுடைய மனநிலைமை என்னன்னாக்கா தாழ்வான ஒரு பார்வை, ப்ரெஜுடிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஹ் எப்படின்னாக்கா முன்கூட்டியே ஒருத்தரை ஜட்ஜ் பண்ற ஒரு ஆட்டிடியூட். முன்கூட்டியே நம்ம இவர் இவர் தான், இவள இவங்க வந்து இப்படிதான், இவங்க இப்படிப்பட்டவங்க, இவர் இப்படிப்பட்டவரு, ஒரு நாலஞ்சு நிகழ்வுகளை வச்சு, இல்ல அவங்களுடைய ஃபேமிலி பேக்ரவுண்டை வச்சு, இல்ல அவங்களுடைய ஒரு சில விஷயங்களை வச்சு, படிப்பை வச்சு இவங்க இவ்வளவுதான் அப்படின்னு வந்து ஒரு கால்குலேட் பண்ணி அவங்களை இழிவாக பார்க்கின்ற அந்த ஆட்டிடியூடுக்கு பேரு தான் ப்ரெஜுடிஸ்ன்னு சொல்லுவாங்க. முன்கூட்டியே ஒருவரை தவறாக கணிக்கின்ற எண்ணம். இந்த எண்ணம் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ என்ன பண்ணுதுனாக்கா வல்ல செயல்கள் செய்யாமல் தடுக்கிறது. அப்போ நல்லா கவனிங்க, இப்படிப்பட்ட ஒரு மனநிலையில இருக்கின்றவர்களாக நாம இருந்தாக்கா ஆண்டவர் நம்ம தேடி வரார், ஆசீர்வாதத்தை அள்ளி தருவதற்கு அவர் விழைகின்றார். ஆனால் நாமோ நம்முடைய பார்வை கொண்டு அவரை பார்த்து நமக்கு தருகின்ற ஆசீர்வாதங்களை, நமக்கு வருகின்ற ஆசீர்வாதங்களை பற்றி கவலைப்படாமல் அவரை ஜட்ஜ் பண்ற அந்த ஒரு ஆட்டிடியூடுக்குள்ள நம்ம போயிடும். அப்ப என்ன நடக்குதுனாக்கா நமக்கு கிடைக்கக்கூடிய ஆசீர்வாதங்கள் தடைபட்டு போகின்றது.
நமக்கு கடவுள் நிறைய தரணும்னு நினைக்கிறார். நமக்கு நல்ல ஆசீர்வாதம், நல்ல உடல் நலன், நல்ல பொருளாதார ஒரு முன்னேற்ற வாழ்வு, நல்ல படிப்பு, கல்வி அறிவு, இதெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு ஆசீர்வாதமா தருவதற்கு வல்லவராக இருக்கின்றார். ப்ரொவைடட் நாம முழு நம்பிக்கையோடு அவரிடத்துல சென்று அவரை நம்முடைய சொந்த மீட்பராக ஏற்றுக்கொள்ளும் பொழுது மட்டும்தான். சோ அப்ப நல்லா கவனிங்க, நாம முழு நம்பிக்கை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மீது வைக்கும் போது மட்டும்தான் அவர் நமக்காக வைத்திருக்கின்ற ஆசீர்வாதங்கள் நமக்கு முழுமையாக கிடைக்கும். இல்லைனாக்கா அரைகுறை, இல்லைனாக்கா கொஞ்சம் கொஞ்சம் அப்போ அப்போ. அப்போ இன்றைக்கு குறிப்பாக நாம் நம்முடைய நம்பிக்கையை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மீது எப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கையாக வைத்திருக்கிறோம்? நம்முடைய தேவைகளை மட்டும் அவரை தேடுறோமா? இல்ல கஷ்டம் வரும்போது, நஷ்டம் வரும்போது அவரை தூற்றுகின்றோமா? இல்ல நம்முடைய நோயின் பொழுது அவரை பழித்துரைக்கின்றோமா? இல்லை அவரை தேடுகின்றோமா? எல்லா நேரங்களிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமது உடன் இருப்பாராக இருக்கின்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய எல்லாருக்கும் எல்லாமாக இருக்கின்றார். அப்படிப்பட்ட ஆண்டவராகிய இயேசுவை நாம் தினந்தோறும் நம்முடைய வாழ்க்கையில நமக்கு அருகிலே வைத்து அவர் நம்முடைய மெஸ்ஸியா என்கின்ற அந்த எண்ணத்தோடு அவரை அணுகுகின்றோமா? ஜப வாழ்வை ஆழப்படுத்துகின்றோமா? நம்முடைய விசுவாச வாழ்விலே அதிகமாக ஆழமாக வேரூன்றி வளர்கின்றோமா என்கின்ற கேள்விக்குறிகள் நமக்கு இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த வசனத்தின் மூலமாக வைத்து நமக்கு முன்பதாக இருக்கக்கூடிய அந்த ப்ரெஜூடியஸ், அதாவது முன்கூட்டியே ஜட்ஜ் பண்ற, முன்கூட்டியே ஒருத்தரை பற்றி இப்படிப்பட்டவர் என்று சித்தரிக்கக்கூடிய அந்த மனநிலையிலிருந்து வெளிவந்து ஒரு மனிதனை அவனுடைய ஜாதியின் பெயராலே, அவனுடைய குலத்தின் பெயராலே, அவனுடைய மதத்தின் பெயராலே, அவனுடைய சமுதாயத்தின் பெயராலே நாம் அவனை சாதாரண மனிதனாக பார்த்து விடாமல் அதற்கு மேலாக கடவுள் அவனிடத்திலே வெளிப்படுத்துகின்ற நற்செயல்களை கண்டு அவர் மூலமாக மனித குலத்தினுடைய வாழ்வு முன்னேற்றத்திற்காக கொடுக்கின்ற அந்த செயல்பாடுகளை கண்டு அதை நாம் வரவேற்க வேண்டும். அரசியல்ல கூட நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இந்த மாதிரி இவர் எந்த அரசியல் தலைவரா, இவர் இப்படிப்பட்டவர், அந்த அரசியல் தலைவரா, இவங்க இவங்களுக்கு மட்டும் தான் செய்வாங்க, இப்படிப்பட்ட ஒரு கண்ணோட்டங்கள் நமக்குள்ளாக போய்கின்றது. ஆனா பொதுவான ஒரு நிலையில நாம் பார்க்க வேண்டும். ஒரு சமுதாயத்தினுடைய முன்னேற்றத்திற்காக ஒருவர் பாடுபடுகிறார் என்றால் இது விதமான அனைத்து விதமான இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகள் எல்லாம் அவரு தாண்டி தான் வராரு. அப்போ இந்த ஒரு கட்சியா இல்ல இந்த எந்த ஒரு கட்சியா இவங்க இதுக்கு மட்டும் தான் செய்வாங்க, இதுக்கு மட்டும் தான் செய்வாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு ஒண்ணு போகக்கூடாது. மாறாக பொதுநலம் பொதுநலமாக இருக்கக்கூடிய செயல்களில மனித முன்னேற்றத்திற்காக, நாட்டினுடைய வளர்ச்சிக்காக யாரெல்லாம் உழைக்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாமே நம்ம சப்போர்ட்டா நிக்கணும். அதுதான் முதல் முதல் நிலையாக இருக்கிறது. சப்போர்ட் என்கின்ற பொழுது அவர் கொண்டு வருகின்ற, அவர் மூலமாக ஆண்டவர் வெளிப்படுத்துகின்ற, ஆண்டவர் கொடுக்கின்ற ஆசீர்வாதங்களை நம்முடைய எண்ணங்களால் தடைப்பட்டு விடாமல் அதை வரவேற்று நம்முடைய வாழ்வை முன்னேற்ற வேண்டும். அதுதான் வந்து நமக்கு ஆண்டவர் இன்னைக்கு வெளிப்படுத்துகின்ற, நம்முடைய வாழ்க்கை சூழலை வெளிப்படுத்துகின்ற செய்தியாக இருக்கிறது. அதே போல் நம்முடைய திருச்சபைகளிலும் கூட இவர் இந்த போதகர் இப்படிப்பட்ட ஒரு சபையை சார்ந்தவர், இந்த போதகர் இப்படிப்பட்ட ஒரு குடும்பத்திலிருந்து வந்தவர், இந்த போதகர் இப்படிப்பட்ட ஒரு ஜாதியை சார்ந்தவர் என்று பாராமல் அந்த போதகர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய நற்செய்தியை போதிக்கின்றார். அதற்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவரை இந்த பணிக்கென அழைத்திருக்கின்றார். இந்த பணிக்கென அழைத்திருக்கின்ற பொழுது அவர் வாயிலாக பேசுவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தவிர அவர் இல்ல என்கின்ற ஒரு கண்ணோட்ட கண்ணோட்டத்தோட நம்ம நம்மளுடைய கண்ணோட்டத்தை மாத்திக்கணும். அப்போ நமக்கு ஆலயத்திலே யார் வேணாலும் வந்து பேசுவாங்க, போதகர்கள் யார் வந்தாலும் வந்து பேசுவாங்க. அவர்கள் பேசுகின்ற அந்த போதனைகள் ஆண்டவரிடத்திலிருந்தே நமக்கு வருகின்றது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதை தவிர்த்து அதுலயே வந்து அப்படி இப்படி இருக்குது. சில பேர் சுயநலமா பேசுவாங்க, சில பேர் பொதுநலமாக பேசுவாங்க. அதுல நாம எது பொதுநலம் என்று கண்டுகொண்டு, இனம் கண்டு கொண்டு அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அன்பிற்குரியவர்களே, ஆக நம்முடைய வாழ்க்கை சூழலில நம்முடைய கண்ணோட்டங்களை மாற்றிக்கொண்டு நமக்கு கிடைக்க பெறுகின்ற ஆசீர்வாதத்திற்கு நம்முடைய எண்ணமே தடையாக இல்லாமல் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை வரவேற்றிட இறையாட்சியுடைய விழுமியங்களான நீதி, நேர்மை, அன்பு, சமத்துவம், சகோதரத்துவம் போன்ற பண்புகள் எவைகளிலெல்லாம் வெளிப்படுகின்றதோ அவைகளிலெல்லாம் நாம் ஆதரிக்க வேண்டும் என்பதுதான் இன்றைய அழைப்பாக இருக்கிறது. ஆகவே அன்பிற்குரியவர்களே, இந்த அழைப்பை ஏற்று நம்முடைய கண்ணோட்டத்தை மாற்றி தாழ்வாக எவரையும் பார்க்காமல் இறையாட்சியுடைய விழுமியங்கள் எங்கெல்லாம் வருகிறதோ அதையெல்லாம் ஏற்றுக்கொண்டவர்களாக அல்டிமேட்டா நாம் என்ன பண்ணுவோம்னாக்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே நாம் ஏற்றுக்கொள்கின்றோம். இவைகளெல்லாம் எதெல்லாம் இறையாட்சியே வந்து ப்ரொமோட் பண்ணுதோ அதையெல்லாம் நாம் ஏற்றுக்கொள்கின்ற பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் ஏற்றுக்கொள்கிறோம். எவைகளெல்லாம் நாம தவிர்க்கின்றோமோ, இறையாட்சியுடைய விழுமியங்களை எங்கெல்லாம் நாம வந்து தடைபடுகின்றோமோ, தடைப்படுத்துகின்றோமோ, தவிர்க்கின்றோமோ, இல்லை அதை நம்ம ஒடுக்கின்றோமோ, அங்கெல்லாம் நாமும் இந்த நாசரேத்தூர் மக்களை போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இழிவாதான் பார்க்கிறோம், இழிவாகத்தான் நாம் பார்க்கின்றோம். ஆகவே அந்த பார்வையை மாற்றி இறையாட்சியின் விழுமியங்கள் எங்கெங்கெல்லாம் விதைக்கப்படுகிறதோ, எங்கெங்கெல்லாம் செயல்படுகிறதோ அவைகள் அனைத்துமே நாம் ஏற்றுக்கொண்டு ஆண்டவர் இயேசுனுடைய ஆசீர்வாதத்தை நிறைவாக பெற்று செல்வோம். ஆமென். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்பின் பரலோகத்தின் தகப்பனே இறைவா, ஆண்டவரே, நீர் உம்முடைய பணி வாழ்வின் பொழுது சென்றமிடமெல்லாம் நீர் அற்புதங்களையும் ஆசீர்வாதங்களையும் நல்லதையும் நீர் மக்களுக்கு செய்தினீர்.
ஆண்டவரே, இன்றைய வாசத்திலே நாங்கள் படிக்க கேட்டது போல உம்முடைய சொந்த ஊரிலே உம்மை ஏற்றுக்கொள்ள தயங்கினார்கள். காரணம், உம்மை அவர்கள் குறைத்து எடை போட்டதால். தகப்பனே, நாங்கள் அந்த மனநிலையில் இருந்தால் எங்களை மன்னித்து மாற்றி தகப்பனே, இறையாட்சியினுடைய விழுமியங்கள் எங்கெல்லாம் இருக்கிறதோ, இறையாட்சி எங்கெல்லாம் பரவி இருக்கிறதோ, அதை அவைகள் அனைத்தையுமே நாங்கள் ஏற்றுக்கொள்பவர்களாக, நாங்கள் உம்மை ஏற்றுக்கொண்டு மற்றவர்களோடு உம்மை பகிர்ந்து வாழ்பவர்களாக எங்களை மாற்றுவீராக. எங்களுடைய கண்ணோட்டத்தையும் எங்களுடைய முன்கூட்டியே நாங்கள் ஜட்ஜ் பண்ற அந்த ஆட்டிடியூடையும் மாத்தி தகப்பனே எங்களுக்கு நல்வாழ்வை தருவீராக. தொடர்ந்து எங்களுடைய விசுவாச வாழ்விலே இன்னும் ஆழத்தை கண்டிட, உண்மையிலே நிறைவான விசுவாசத்தை நாங்கள் இன்னும் ஆழப்படுத்திட எங்களுக்கு தூயாவினுடைய ஞானத்தையும் பலனையும் அறிவையும் தெய்வ பயத்தையும் தருவீராக. அவருடைய வழிநடத்தலை நிறைவாக தருவீராக. ஆண்டவராகி கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமென். உடைய பாடல் புத்தகத்திலே அறுநூற்றி எண்பத்தி ஓராவது பாடத்து பா பாடலை எடுத்துக்கொள்வோம். உன் நாமம் சொல்ல சொல்ல என்னுள்ள மகிழ்தையா என்கின்ற பாடலை பாடுகின்ற பொழுது சபைக்கென காணிக்கை எடுக்கப்படும்.
உன்னாமம் சொல்ல சொல்ல என் நெஞ்சம் மகிழுதையா, என் வாழ்வில் மெல்ல மெல்ல உன் இன்பம் சேருமையா. உன்னாமம் சொல்ல சொல்ல என் நெஞ்சம் மகிழுதையா, என் வாழ்வில் மெல்ல மெல்ல உன் இன்பம் சேருமையா. மாணிக்கத்தேரோடு காணிக்கை தந்தாலும் உனக்கது ஈடாகுமா? மாணிக்கத்தேரோடு காணிக்கை தந்தாலும் உனக்கது ஈடாகுமா? உலகமே வந்தாலும் உறவுகள் நின்றாலும் உனக்கது ஈடாகுமா? உன்னாமம் சொல்ல சொல்ல என் நெஞ்சம் மகிழுதையா, என் வாழ்வில் மெல்ல உன் இன்பம் சேருமையா.
கர்த்தாவே, இதோ எங்களுடைய உழைப்பின் பயனாக கிடைக்கப்பெற்ற பலனிலிருந்து கிடைக்கப்பெற்ற காணிக்கையை நாங்கள் உம் பாதத்திலே வைத்து வேண்டுகிறோம். நீர்தாமே இந்த காணிக்கைகளோடு எங்களுடைய உணர்வுகளையும் எங்களுடைய எண்ணங்களையும் எங்களுடைய ஏக்கங்களையும் ஏற்றொள்வீராக. நீர்தாமே எங்களோடு இடைப்பட்டு எங்களுக்கு தேவையான நல்வாழ்வை கட்டளையிட்டு தகப்பனே, நல்ல எண்ணங்களையும் நேர்மறையான வாழ்வையும் தகப்பனை நிறைவாக தந்து உடல் உள்ள சுகத்தோடு நாங்கள் என்றும் கிறிஸ்துவ விசுவாசத்திலே ஆழமாய் நாங்கள் வளர்ந்திட கிருபை பாராட்டுவீராக. ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமென். எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்களோடு இருந்து நீங்கள் தேவனையும் அவருடைய குமாரனாகிய நம்முடைய நாதர் இயேசு கிறிஸ்துவையும் பற்றிய அறிவிலும் அன்பிலும் நிலைத்திருக்கும்படி உங்கள் இருதயத்தையும் சிந்தையும் காக்க கடவது. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியுமாகிய சர்வ வல்லமை பொருந்திய தேவனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்குள்ளே இருந்து எப்பொழுதும் உங்களுடனே நிலைத்திருக்க கடவது. ஆமென்.